அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலைப்பட்டியல் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வரும் விலைப்பட்டியல் அனைத்தும் கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து எடுக்கப்பட்டவை, ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்டில் அடங்கும். நீங்கள் வாங்கும் காய்கறி விலைப்பட்டியலில் கமெண்டில் தெரிவிக்கவும்.
ஒரு கிலோ தக்காளியின் விலை பதினஞ்சு டு இருபத்தி ரெண்டு ரூபாய். பீன்ஸின் விலை ஒரு கிலோ அறுபது டு நூறு விற்பனை செய்யப்படுகிறது. கேரட்டின் விலை ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ பதினஞ்சு டு நாப் முப்பத்தி ஐந்து ரூபாய். பீட்ரூட்டின் விலை பதினெட்டு டு இருபது ரூபாய். சவ் சவ் ஒரு கிலோ பதினெட்டு டு இருபத்தி ரெண்டு ரூபாய். பச்சை பட்டாணி அறுபது டு நூற்றி நாற்பது ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபாய். முள்ளங்கியின் விலை ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். அவரைக்காயின் விலை ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ ஆறு டு ஏழு விற்பனை செய்யப்படுகிறது. முருங்கைக்காயின் விலை அறுபது டு எண்பத்தி ஐந்து ரூபாய். இது ஹோல்சேல் பிரைஸ் லிஸ்டில் அடங்கும். நூக்களின் விலை இருபத்தி ஐந்து டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. கத்திரிக்காய் சின்னது நு பத்து டு முப்பது ரூபாய். சூரக்காயின் விலை எட்டு டு இருபத்தி ஐந்து ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. பாவற்காய் இருபது டு நாற்பது ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ முப்பது டு எழுபது ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபத்தி ரெண்டு ரூபாய். வெள்ளரிக்காயின் விலை ஒரு கிலோ ஏழு டு பன்னெண்டு விற்பனை செய்யப்படுகிறது. உருளைக்கிழங்கு பதினாறு டு இருபத்தி எட்டு ரூபாய். காலிஃப்ளவர் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய்.
விலைகள் அனைத்தும் ஹோல்சேல் பிரைஸ் ஆகும்.
சேனக்கிழங்கு அறுபது டு எழுபது ரூபாய் ஒரு கிலோ. இஞ்சியின் விலை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபாய். வாழைப்பூ ஒன்றின் விலை பத்து டு பதினாறு ரூபாய். வாழைக்காய் ஒன்று நாலு டு ஒம்பது விற்பனை செய்யப்படுகிறது. கொத்தவரை ஒரு கிலோ எண்பத்தி ஐந்து டு நூற்றி பத்து விற்பனை செய்யப்படுகிறது. கோவாக்காயின் விலை இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். தேங்காயின் விலை சின்னது அல்லது பெரியது இருபத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பீர்க்கங்காயின் விலை முப்பது டு நாற்பத்தி ரெண்டு ரூபாய். மாங்காயின் விலை சற்று குறைந்துள்ளது, ஏழு டு பன்னெண்டு விற்பனை செய்யப்படுகிறது. எலுமிச்சம்பழம் ஏழு முப்பது டு நாற்பது ரூபாய். புதினாயின் விலை பத்து ரூபாய். குடமிளகாயின் விலை முப்பத்தி ஐந்து டு எழுபத்தி ஐந்து ரூபாய். பூண்டின் விலை நூற்றி நாற்பது டு இரநூத்தி அறுபது ரூபாய். கத்தரிக்காய் பெரியது இருபத் நாற்பத்தி ஐந்து டு எழுபது ரூபாய். கொத்தமல்லி பத்து ரூபாய். மக்காச்சோளம் சிறியது முப்பத்தி ஆறு டு எழுபத்தி ரெண்டு ரூபாய். கருவேப்பிலை பத்து விற்பனை செய்யப்படுகிறது.
நெல்லிக்காயின் விலை நூற்றி அறுபது டு இரநூறு ரூபாய். சப்பக்கிழங்கின் விலை ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். பரங்கிக்காய் இருபத்தி எட்டு டு நாற்பத்தி நாலு விற்பனை செய்யப்படுகிறது. மரவள்ளிக்கிழங்கின் விலை இருபத்தி எட்டு டு நாற்பது ரூபாய் ஆகும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைய அமையும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.